வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் முருகனின் மூன்றாம் படை வீடு என்று அழைக்கப்படும் palani யில் உள்ள அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற உள்ள மகா கும்பாபிஷேக திருவிழா அறிவிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திருத்தலம் பல நூற்றாண்டுகளாக முருகப்பெருமானின் குழந்தை வடிவில் அருள்பாலிக்கும் ஒரு மிக புனித தலமாக இருந்து வருகிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு குழந்தை பேறு, உடல் நலம், குடும்ப நிம்மதி, வாழ்க்கை முன்னேற்றம் போன்ற பல அருள்களை சுவாமி வழங்குவதாக நம்பப்படுகிறது. அமைதியான சூழலும் தெய்வீக ஆனந்தமும் நிரம்பிய இந்த கோயிலில் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த கோயிலில் வருகின்ற 8-12-2025 திங்கட்கிழமை அன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த புனித நிகழ்ச்சியில் நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தார் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெற வேண்டும் என அன்புடன் அழைக்கின்றோம்.